பாபா வாழக்கூடிய காலகட்டத்துல பாபா நடந்து போகக்கூடிய வீதி எங்கும் அன்னை ராதாகிருஷ்ணமாயி தன்னுடைய பாதம் கூட படாத அளவுக்கு பாபா நடந்து வர பாதையை அழகா பெருக்குவாங்களாம். யாருக்குமே தோன்றிடாத ஒரு யோசனை அன்னைக்கு தோன்றியது. என்ன அப்படின்னா, பாபா துவாரகா மாயிலிருந்து லெண்டி தோட்டம் போகிற வரைக்கும் சூரியனுடைய வெளிச்சம், சூரியனுடைய கதிர்கள் வந்து குருநாதர் மேல படுதான். அதுக்கு அன்னை செய்த உபாயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துவாரகா மாயிலேருந்து லெண்டி தோட்டம் வரைக்கும் பூப்பந்தல் அமைச்சாங்களாம் நம்ம அன்னை ராதாகிருஷ்ணமாயி. அன்னையும் புரந்தரேன்னு சொல்லக்கூடிய பக்தர், இவங்க இரண்டு பேரும் இணைந்து யாரும் செய்யாத ஒரு அற்புதமான காரியத்தை, விசேஷத்தை செய்தாங்க. துவாரகா மாயிலேந்து லெண்டி தோட்டம் வரைக்கும் போகிற வழியெங்கும் பூப்பந்தலை உருவாக்கி, இயற்கையான பூப்பந்தல்னா எப்படின்னா மல்லி பூப்பந்தல், முல்லை பந்தல், ரெண்டு பந்தலும் சேர்ந்து கோத்து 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 எவ்வளவு தூரம் பாருங்க. துவாரகா மாயிலேருந்து லெண்டி தோட்டம் வரைக்கும் குருநாதர் நடந்து போகும் பொழுது வாசனையா இருக்கும். குருநாதர் மேல அந்த பூத்த பூக்கள் எல்லாம் அப்படியே மேல விழுந்து குருநாதனுக்கு அது அர்ச்சனையா விழும். இந்த மாதிரி எல்லாம் யோசனை செய்து அன்னை அன்னைக்கு அன்றைய காலகட்டத்துல அப்படி ஒரு சேவை பண்ணியிருக்காங்க. அந்த சேவைக்கு நம்ம என்னதான் பண்ணாலும் ஆகாது. அதனால அந்த பக்தியை கொடுத்த குருநாதனுக்கும் பக்தியின் வடிவமா இருந்த அன்னை ராதாகிருஷ்ணமாய்க்கும் நம்ம நமஸ்காரம் செய்வோம். ஓம் சாய்ராம்.